Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான kitchen tips தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் subscribe பண்ணால் subscribe பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஜூஸ் பாட்டில் 10 ரூபா பாட்டில் எல்லார் வீட்லேயுமே ஒரு ரெண்டாவது இருக்குங்க. அதை இனிமேல் தூக்கி போட்டுறாமல் இந்த மாதிரி பல விதமாக கிச்சனில் வந்து யூஸ் பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு அந்த பேப்பர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணி நல்லா காய வச்சு எடுத்துக்குங்க. இப்போ அதை எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த வாட்டர் பாட்டிலை ஃபஸ்ட்டு வந்து நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பாட்டில் மட்டும் இந்த மாதிரி ரெண்டு இதாக கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணுறது வந்து கத்தி நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வருங்க. ஃபஸ்ட்டு tips எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த மாதிரி மளிகை பொருட்களை கொட்டி வச்சுக்கிற பாத்திரத்துக்கு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக மெஷர்மெண்ட்டுக்கு வந்து கப்பு உள்ளே போட்டு வைக்க முடியாதுங்க. அதுக்கு இந்த மாதிரி மெஷர்மெண்ட் கப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு தடவை அளந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளோங்கிறது உங்களுக்கு கரெக்டாக தெரியுங்க. ஒவ்வொரு பாக்ஸ்க்குள்ளுமே இந்த மாதிரி வந்து வேஸ்ட்டாக இருக்கிற பாட்டிலை வந்து மெஷர்மெண்ட் கப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து இந்த மாதிரி கீழ் பாகத்தை வந்து ஸ்பூன் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாங்க. சின்னதாக வந்து கீழே ஹோல்ஸ் போட்டு விட்டுருங்க, அந்த தண்ணி வந்து கீழே வடிஞ்சு வர மாதிரி. இல்லை தண்ணி வடியக்கூடாது அப்படின்னா ஹோல்ஸ் போடாமல் யூஸ் பண்ணிக்கலாங்க. மூடியோட வேணும் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அந்த மேல் பாகத்தையும் அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை வேண்டாம்னா நீங்கள் அப்படியே கூட விட்டுக்கலாங்க. அடுத்த tips எதுக்கு யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ராலாக வந்து கொஞ்சம் வீட்டில் அதிகமாக வந்து குழந்தைகளுக்காக வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. முழு பாட்டிலை கட் பண்ணாத பாட்டிலில் வந்து உள்ளே போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சம் பெரிய பாட்டிலாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நிறையாவே பிடிக்குங்க. இதில் வந்து ஒரு 8 தான் பிடிச்சிருக்கு. இப்போ அதை வந்து இந்த மாதிரி மூடி போட்டால் வந்து மூட முடியாதுங்க, லென்த்து வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி கட் பண்ண பாகத்தை வந்து மேலே போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக க்ளோஸாக இருக்குங்க. தூசியோ எதுவும் படுறதுக்கும் வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி ஸ்டோரேஜ் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க, ஸ்ட்ராலாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு. அடுத்து இதை வந்து அதே மாதிரியே டூத் ப்ரெஷ்லாம் வச்சுக்கிற ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஹோல்டர் வந்து கடையில் வந்து பார்த்திங்கன்னா தனியாகவே வந்து 50 ரூபா 40 ரூபாயின்னு சொல்லி விற்கிது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற வாட்டர் பாட்டிலை வந்து டூத் ப்ரஷ் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து எந்த டிப்ஸ்க்கு யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்க்ரப்பர்லாம் போட்டு வச்சுக்கிற பாக்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு தண்ணி வந்து வடியணுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வாட்டர் பாட்டிலை வந்து ஹோல்ஸ் போட்டுக்குங்க. இல்லை தரையில் தண்ணி படாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலோட மூடியில் ஹோல்ஸ் போட்டுட்டு அதை திருப்பி வச்சு அதுக்குள்ளே வந்து ஸ்க்ரப்பரை வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்போ தண்ணி வந்து வாட்டர் பாட்டிலுக்குள்ளேயே இருக்கும். இந்த மாதிரி ஸ்க்ரப்பர்லாம் வைக்கிற பாக்ஸாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுவே வந்து உள்ளே வச்சு மூடி மாதிரி கூட போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த tips எதுக்கு யூஸ் பண்ணலாங்க அதை பார்க்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் ஒன்று செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த வாட்டர் பாட்டிலோட மூடியில் வந்து ஒரு ஹோல்ஸ் மட்டும் போட்டு எடுத்திருக்கேன். அந்த பாட்டிலில் வந்து இட்லி மாவு ஊற்றி எடுத்திருக்கேங்க. நல்லா கழுவி எடுத்துக்கணும். இப்போ அதை வந்து இந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக தோசை ஊற்றுவோம் இல்லைங்களா, ABCD dosa, இல்லைன்னா வந்து ஒரு பூ தோசை, யானை, இந்த மாதிரிலாம் வரைகிறதுக்கு வந்து இந்த மாதிரி பாட்டிலில் மாவு ஊற்றி வரைஞ்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குங்க.
மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா லெட்டர்ஸ்லாம் கொஞ்சம் ஈஸியாகவே எழுத வரும். அடுத்த tips எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னா ஆயில் ஸ்ப்ரே பாட்டிலாக யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரியே ஊசியில் வந்து 3 ஹோல்ஸ் போட்டு எடுத்திருக்கேன் மூடியில். எண்ணெய் வந்து இதுக்கு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் கூட போதுங்க. பாட்டில் தலைகீழாக கமுத்திட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னாலே எண்ணெய் வந்து கொஞ்சம் வர ஆரம்பிக்குங்க. ரொம்ப கம்மியாக தான் வரும். எவ்வளோ அமுத்தினாலும் எண்ணெயும் வந்து நீங்கள் கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கலாங்க. உடம்புக்கும் ரொம்பவே நல்லது தான். இந்த மாதிரி ஆயில் ஸ்ப்ரே கேனை கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வாட்டர் பாட்டிலோட மூடியில் உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நீங்கள் முறுக்கு மாவு இந்த மாதிரி மாவெல்லாம் உள்ளே போட்டு அந்த ஷேப்பு கூட நம்ம வந்து எடுத்துக்க முடியுங்க. கண்டிப்பாக இந்த tips எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிங்க. Thank you.